ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? சூப்பராக வாழைப்பூவை நம்ம கஷ்டப்பட்டு சுத்தம் பண்ணாமல் ஈஸியாக செய்கிறதுக்கு வாழைப்பூலேருந்து இந்த மேலே இருக்கு இல்லைங்களா, இந்த பகுதியை வந்து எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் லேயர் வரைக்கும் எடுத்துருவோம் இல்லைங்களா, அதை எடுத்துடலாம். இதை வச்சு சூப்பரான சட்னி கூட செய்யலாங்க. நம்ம சேனலை ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்க்கலான்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எல்லா பூவையும் உரித்து வச்சுட்டு உள்ளுக்குள்ளே இருக்கிறதையும் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சு தவா மேலே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு இதுக்கு மேலேயே போட்டு நம்ம அப்படியே வந்து இந்த மாதிரி மூடியை வச்சு அதுக்கு மேலே வேக வச்சுக்கலாம். பொதுவாகவே இதுக்குள்ளே இருக்கிற அந்த நரம்பு வந்து சில பேருக்கு எடுக்க தெரியாது, ஒரு சிலருக்கு வந்து அது டைம் இல்லாதனால சமைக்கவும் மாட்டாங்க. ஆனால் இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதை எதுக்காக ரிமூவ் பண்ணுவாங்கன்னா, அது வந்து சரியாக வேகாது. அதோட கூடவே வந்து அந்த பகுதி வந்து வேகாமல் இருந்தால் அப்படியே வந்து வாய்க்குள்ளே வந்து ஒரு மாதிரியாக இருக்கும் சாப்பிடும்போது. அதனால தான். மற்றபடி நம்ம அதை ரெண்டு மூணு தடவை குக் பண்ணி சமைச்சு சாப்பிடும்போது அது கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். பச்சரிசியை ஒரு கப் அளவுக்கு தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரே ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ரெண்டு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து அரைச்சி கொண்டு வந்துருங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து நான் வேக வச்சுருக்கேன். இதை நல்லா வெந்த அப்புறமா அப்படியே இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். நம்ம இதில் அதிகமாக தண்ணி சேர்க்கலை. இதில் இருக்க ஹெல்த் வந்து நமக்கு ஃபுல்லாக கிடைக்கணுன்றதுக்காக நம்ம இதை அப்படியே வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இதை அப்படியே வெளியே எடுத்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். இதை கட் பண்ணும் போதே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக கட் ஆகிடும். இது வந்து சரியாக வந்து நமக்கு அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற நரம்பை நம்ம கட் பண்ணும்போது கட் ஆகலை அப்படின்னா தான் நம்ம அதை வந்து ரிமூவ் பண்ண வேண்டியிருக்கும். மற்றபடி அது நல்லா கட் ஆகிடுச்சுன்னா நமக்கு வந்து நல்லா வெந்திருக்குன்னு சொல்லி தான் அர்த்தம். அதனால் நம்ம அதை அப்படியே யூஸ் பண்ணலாம். இதே போல் அந்த பூக்களையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ண எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்ட அப்புறமா கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்துக்கலாம். அரிசியை வந்து பச்சரிசி நல்லா ஊற வச்சது, அதில் பச்சை மிளகாவை நான் சேர்த்து அரைச்சிருக்கேன். ஏன்னா பச்சை மிளகாய் தனித்தனியாக இருந்தால் பசங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் பச்சை மிளகாயில் இருக்க ஹெல்த் பெனிஃபிட் நமக்கு கிடைக்காமே போயிடும். அதனால் நம்ம அரைச்சி சேர்த்துக்கிட்டோம்னா காரமும் அதிகமாக இல்லாத அளவுக்கு நம்ம சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ண உருளைக்கிழங்கும் வெங்காயமும் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு உருளைக்கிழங்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி தான் சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் மட்டும் சேர்த்தும் நீங்கள் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் வேணும்னா நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். பாத்திரத்தில் எண்ணெயை நல்லா சூடு பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக இதுக்குள்ளே போட்டு நல்லா வேக வைக்கணும். மிதமான சூடில் நல்லா வேக வச்சோம்னா இது நமக்கு நல்லா கிறிஸ்பியாக வெந்து நல்லா சூப்பராக வந்துடும். இப்படி நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த பூவை வந்து நான் போட்டு உங்களுக்கு தனியாக எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அது அந்த உள்ளே இருக்கு இல்லைங்களா, அந்த நரம்பை இந்த மாதிரி நான் இதை காட்டுறதுக்காக ஒன்றே ஒன்று மட்டும் வெளியே எடுத்து வச்சுருந்தேன். இதுக்குள்ளே போட்டுட்டு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பூ வந்து நீங்கள் கையில் உடச்சிக்கிட்டிங்கன்னா அப்படியே கிறிஸ்பியாக வந்து டக்குன்னு உடஞ்சிரும். அப்போ என்னென்னா அது நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். நமக்கு ரெண்டு தடவை இது நல்லா வெந்த அப்புறமா நம்ம வெளியே எடுத்துக்கலாம். அது கிறிஸ்பியாக ஆகி உடஞ்சிப்போமா நமக்கு வந்து நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம சேர்க்காத காரணம் என்னென்னா வேகான்றதுனால தான். நம்ம ஃபஸ்ட்டே நல்லா வேக வச்சுருக்கோம். அதுக்கப்புறமா மறுபடியும் இங்கேயும் நல்லா பொரிச்சு எடுக்கும்போது அது நல்லா வெந்துடும். அதனால நீங்கள் அதை அப்படியே ரிமூவ் பண்ணாமல் கூட சமைக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.